வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி மாநில மையம் நிர்வாகிகள் செய்தியாளர் சந்திப்பு. தமிழ்நாடு முழுவதும் அரசின் திட்டங்களை சிந்தாமல் சிதறாமல் ஏழை எளிய நடுத்தர மக்களிடையே கொண்டு சென்று அவர்களுடைய பசிப்பிணியை போக்கி வரும் ரேஷன் கடை பணியாளர்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் துறை சார்ந்த அமைச்சர் மற்றும் துறை சார்ந்த உயர் அதிகாரிகளுக்கும் கொண்டு சேர்க்கும் விதமாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திமுக தேர்தல் வாக்குறுதி எண் 236 நான்கரை ஆண்டுகள் முடிந்த பின்னரும் நிறைவேற்றப்படவில்லை. மேலும் POS கருவியுடன் ப்ளூடூத் மூலம் எடைத்தராசு இணைக்கப்பட்டிருப்பதால் பொருட்களை விநியோகம் செய்வதில் கால விரயம் ஏற்படுகிறது. பொதுமக்களும் மிகுந்த சிரமத்துடன் பொருட்களை வாங்கிச் செல்கின்றனர். ஒரு கார்டுக்கு பொருட்கள் வழங்க 10லிருந்து 15 நிமிடம் வரை ஆகிறது. நுகர்பொருள் வணிபக் கழகத்தில் இருந்து வரும் பொருட்கள் எடை குறைவின்றி வழங்க வேண்டும். பணியாளர்களின் ஊதியம் உள்ளிட்ட அரசு சார்பில் நிறைவேற்றப்படாமல் உள்ள பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி எங்களது சங்க நிலைப்பாட்டையும் நியாயங்களையும் இந்த செய்தியாளர் சந்திப்பு மூலம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம், தெரிவித்தும் இருக்கிறோம். அரசும் துறை சார்ந்த அதிகாரிகளும் எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் வரும் 12/9/2025 முதல் காலவரையற்ற காத்திருப்பு போராட்டம் நடத்தவும் திட்டமிட்டுள்ளோம். தமிழக மக்களுக்காக சொன்னதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்யும் முதல்வர் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்களுக்கு சொன்னதை மட்டும் ஏன் செய்யவில்லை என்பதுதான் எங்களது கேள்வி என்று மாநில தலைவர் சி. ராஜேந்திரன் ஆதங்கப்பட்டார். இந்த நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் ப. தினேஷ்குமார், மாநில பொருளாளர் ஆர். சதாசிவம் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக பை. மாரிமுத்து.
தமிழகம் முழுவதும் அரசினுடைய திட்டங்களை மக்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் கொண்டு சேர்க்கின்றனர் ரேஷன் கடை பணியாளர்கள். ஆனால் அவர்களது கோரிக்கையில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை என்பது எங்களுக்கு மிகுந்த வேதனைக்குரிய செயலாக உள்ளது. அது மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் POS கருவியுடன் ப்ளூடூத் எடை தராசோடு இணைத்ததுனால பொதுமக்கள் மிகுந்த சிரமத்தோடு பொருட்களை பெற்று செல்கின்றனர். ஒரு பொருளுக்கு பொருட்களை விநியோகிப்பதற்கு குறைந்தது 15 நிமிடம் ஆகிறது. இதனையும் கண்டுகொள்ளவில்லை. எங்களுக்கு எவ்வாறு பொருட்கள் நாங்கள் பொதுமக்களுக்கு விற்பனை செய்கிறோமோ, அதாவது ஒரு கிராம் கூட குறைவில்லாமல் நாங்கள் பொதுமக்களுக்கு கொடுத்து வருகிறோம். ஆனால் எங்களுக்கு கிடங்கில் இருந்து வரக்கூடிய பொருட்களையும் POS எப்படி நாங்கள் விற்பனையை பண்ணுகிறோமோ அதே போல் உள்வரவையும் ஏற்றி கொடுக்க வேண்டும். நுகர்பொருள் வாணிபக் கழகத்திலிருந்து எடை குறைவின்றி ரேஷன் கடைகளுக்கு வருவதை என் டு என் கணினி மயம் என்கிறார்கள். எண்டில் மட்டும் கணினி மையத்தை வைத்துக்கொண்டு ஆரம்பத்தில் கணினி மையத்தை வைக்கவில்லை. இது ஒரு குறைபாடாக உள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமப்படுகிறார்கள். கேட்டால் இது மத்திய அரசு திட்டம் என்கிறார்கள். மற்ற விஷயத்திலெல்லாம் கவனம் செலுத்தி பொதுமக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய உணவு பசியை தீர்க்கின்ற இந்த திட்டத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும். தற்போது முதல்வர் மருந்தகம் ஆரம்பிக்கப்பட்டது. அரசினுடைய எந்த திட்டமும் திட்டமிடல் இல்லாமல் மக்களிடையே கொண்டு செல்வதில் பல்வேறு சுணக்கங்கள் ஏற்படுகிறது. முதல்வர் மருந்தகம் என்று ஆரம்பித்துவிட்டு அது தெருக்களிலும் பல்வேறு இடங்களிலும் வைத்துவிட்டு அது சுகாதாரத்துறை இருக்கு, அவங்க மூலயமா பண்ணலாம். இன்னைக்கு கூட்டுறவுத்துறையில ரேஷன் கடைக்கு வேலை வரவங்க 10வது 12வது மட்டும்தான் முடிச்சுட்டு வராங்க. அவர்களை வைத்து மருந்தகங்கள் நடத்துறாங்க. அதுல மருந்தகங்கள் விற்பனை குறையும் போது ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு பில் போடணும், 200 ரூபாய்க்கு பில் போடணும்னு சொல்லி பணியாளர்களை ரொம்ப துன்பப்படுத்துறாங்க. இந்த மாதிரி முதல்வர் மருந்தகத்துக்கு தனியா ஒரு துறை இருக்கும்போது கூட்டுறவுத்துறைக்கு ஏன் வழங்குறாங்கன்னு தெரியல. இது மட்டும் இல்ல, தோட்டக்கலைத்துறை இருக்கு, ஆனா பண்ணை பசுமை காய்கறி கடை ரேஷன் கடைக்காரர் நடத்துறாங்க. சமூக நலத்துறை இருக்கு, ஆனா காலை உணவு திட்டத்தை ரேஷன் கடைக்காரர் நடத்துறாங்க. வேளாண்மை துறை இருக்கு, ஆனா வேளாண்மைக்கு உண்டான அனைத்தையும் கூட்டுறவுத்துறை தான் பாக்குறாங்க. சொல்லாததை செய்யும் முதல்வர் சொன்னதை ஏன் செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக உள்ளது.